நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்னை சக்கர பிரச்சோதயாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாத கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பார்க்கலாம் வாங்க. 5/7/2024 சர்வ அமாவாசை திதி வருகிறது. 20/7/2024 பௌர்ணமி வருகிறது. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. செவ்வாய் மேஷத்தில் 11 நாட்களும் ரிஷபத்தில் 20 நாளும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தரப்போகிறார் இந்த மாதம். இந்த ஜூலை மாத கிரகங்கள் 7ல் குரு இருக்குது, சூப்பர். இந்த சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்து வக்ரம் அடைஞ்சிட்டார். அப்போது வக்ரம் பெற்ற சனி முன்வீட்டு வேலையை செய்யும். அப்போது 3ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஐதீகமோ அதுதான். அப்போ யோகம் சனி பகவானால் கெடுதல் நடந்தது பார்த்தீங்களா, இப்போ இனி கெடுதல் எதுவும் இருக்காது. அப்போது குரு பார்வை வேற கோடி நன்மை. குரு உங்களுக்கு 11ஆம் இடம் ராசி 3ஆம் இடத்தை பார்க்க போகிறார். 7ல் குருவே இருக்க போகிறார். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ஜூலை மாத கிரகங்கள் இந்த விருச்சிக ராசிக்கு சூப்பரான பலனை தருமா சுமாரான பலனை தருமான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான பலனை எதிர்பார்க்கலாம். இந்த 140 டேஸ் சனி வக்ரமாக இருக்கிற காலம் விருச்சிகத்துக்கு யோகத்தை தரக்கூடிய காலம். இந்த உடம்பு சௌகரியம் அசௌகரியம் இருந்தது பார்த்தீங்களா, சுகவீனம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல மாதிரி இருக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. இந்த 140 டேஸ், அதாவது 4 நவம்பர் வரைக்கும் உடம்புல ஒன்றும் பிரச்சனை இருக்காது, தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். விருச்சிகம் நுழைந்தால் விருத்தி ஆகும்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கை மேம்பாடு அடையுதோ இல்லையோ, அவங்க எந்த இன்ஸ்டியூஷனில் நுழையிறாங்களோ அந்த இன்ஸ்டியூஷனுக்கு உண்மையாக உழைப்பாங்க.
சிறப்பாக உழைப்பாங்க, நல்ல பேர் கிடைக்கக்கூடிய நிலை இருக்கும். சுறுசுறுப்பானவர்கள், விறுவிறுப்பானவர்கள், கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி, அவ்வளோதான். மற்றபடி ராசியை செவ்வாய் ராசிநாதன் ராசியை பார்க்குறார், குரு பார்க்குறார், சனி பகவானும் பார்க்குறார். அப்போ ராசியை 3 கிரகங்கள் பார்ப்பதால், இப்போ சனி பார்த்தா பிரச்சனை, டென்ஷன், மந்தி சுட்டு மாதிரி இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஆனால் ராசிநாதன் பார்க்குறார், குரு பார்க்குறார். அப்போது இறுதியில் தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். நீங்கள் வேலை பார்க்குற வேலையிலையும் சரி, உத்தியோக தொழிலையும் சரி, நீங்கள் முனைப்போடு ஈடுபட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, வெற்றிகளை குவிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த 11ஆம் இடத்தை குரு பார்க்கறது என்பது பெரிய சிறப்புங்க. அதில் கேது உக்காந்துருக்காருங்க. இப்போ 11ல் கேது அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறது என்று சொன்னால் பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபீட்சம், வருமானம் கண்டிப்பாக ஏற்படும். தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, தொடாததெல்லாம் நிறைவேறப் போகிறது. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம். 11ஆம் இடம் பண வரவு சிறப்பாக இருக்கும். மனது நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம், வெற்றியை குவிக்கக்கூடிய இடம். அப்போ 11ஆம் இடம் சிறப்பாக இருக்குதுன்னு சொன்னால் அப்போ 10ஆம் இடம் சிறப்பாக தானே இருக்கணும். 10ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். யார் ஒருவருக்கு 10ஆம் இடத்தை சனி பார்த்தா மேலாமணிக்கியாக வேலை பார்க்க முடியாது. சின்சியாரிட்டி, டெடிகேஷன். 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். மேலதிகாரி, சக ஊழியர்கள், நிர்வாக தரப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுபடி நீங்கள் இசைந்து வேலை பார்க்கணும். இல்லைன்னா உங்களுக்கு அவப்பெயர், நல்ல பெயர் வேணாம், அவப்பெயர் ஏற்பட்டுவிடும். அதனால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் உடல் உழைப்பு அதிகரிக்கும். மாடு மாதிரி வேலை பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் என்னதான் இன்புட் இருந்தாலும் அவுட்புட்டு கண்டிப்பாக உண்டு இல்லையா? அப்போது உழைக்க உழைக்க அதுக்கு தகுந்த வருமானம் நிச்சயமாக ஏற்படும். அப்போ 11ஆம் இடத்தை பார்ப்பதால் ப்ரமோஷன், வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி நிர்வாகத்தில் கௌரவிப்பாங்க. அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சலுகைகள் கிடைக்கும். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் நல்லது நடக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு மாதம், அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் 2ஆம் இடத்த அதிபதி குரு 7ல் இருக்கார்.
இப்போது குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்குது. திருமண வயதில் இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். இவ்வளோ நாளாக திருமணம் தடைபட்டிருக்கும். இப்போ பார்த்தா சட்டு புட்டு முடித்து திருமணத்தை முடிச்சிருவீங்க. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்திருக்கும். ஆனால் இப்போது எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள், ஆதரவாக இருப்பார்கள். உங்களுக்கே அதிசயமாக இருக்கும். மூணாம் இடம் குரு பார்வையில் இருக்குது, முயற்சி ஸ்தானம். மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். நீங்கள் எடுக்கிற முயற்சி தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்களா? கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். சாதிப்பீர்களா? கண்டிப்பாக சாதிப்பீங்க. மூணாம் இடம் அப்படி ஒரு அற்புதமான இடம். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் ஏற்படும், அதனால் நன்மைகள் நடக்கும். நீண்ட தூர பிரயாணத்திற்கு அடித்தளம் போடுவீர்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. அர்த்தாஷ்டம சனி இல்லைங்க, பயப்படாதீங்க. 3ல் சனி இருந்தால் இவ்வளோ நாளாக என்ன சனி உங்களுக்கு கெடுத்தாரோ இப்போ யோகத்தை தருவார். இந்த 140 நாள் சனி வக்ரமாக இருக்கிற காலம் இந்த விருச்சிகத்துக்கு யோகமான காலம். தொழிலில் உத்தியோகத்தில் திருப்பு முனை ஏற்படும், நினைச்ச காரியம் கைகூடும், வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய காலம் இது அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் ஏற்படலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களுக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய், 7இல் செவ்வாய் குருவோடு இணைஞ்சிருக்கார். அப்போது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை எடுத்துகிட்டு ஒரு ஜோசியர்கிட்ட போய் பாருங்கள். இந்த காலம் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும்னு இருந்தால் கண்டிப்பாக போகக்கூடிய நிலை இருக்கும். மற்றபடி 7இல் செவ்வாய் குரு, குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. பிரபல யோகம்னு சொல்லுவாங்க. அதுவும் சுக்கிரன் வீட்டில் சாதாரண ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருப்பீங்க. இப்போ திடீர்னு உங்களுக்கு ஒரு யோகம் டைரக்ஷன் ஆகி நீங்கள் நல்ல சம்பாத்தியம், ஒரு பேர் புகழ் பெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
பிரபல யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை, ஒரு மங்கள யோகம், ரொம்ப சிறப்பு. அதுலேயும் சினிமா துறை, தொலைக்காட்சி துறையில் எந்த ஒரு டெக்னீஷியனாக இருந்தாலும், டைரக்டரோ, அசிஸ்டன்ட் டைரக்டரோ, ஃபைனான்சியரோ, எடிட்டரோ, யாராக இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் திறமை வெளிப்பாடாகி நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அவங்க வாழ்க்கை துணை அல்லது மனைவி வேலை பார்க்குறவங்களா இருந்தால் அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு சுக்கிரன் அதிகபட்சமாக 9ஆம் இடத்தில் இருக்கிறார். சூரியன் புதன் இணைஞ்சிருக்கிறார். புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, சினிமாத்துறை, தொலைக்காட்சித்துறை, நிதித்துறை, நீதித்துறை மற்றும் உங்களுக்கு நகை உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், துணி உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், இன்டீரியர் டெக்கரேஷன் செய்பவர்கள், கலை நுணுக்கம், கலை வண்ணங்கள், அழகு நிலையங்கள், பெயிண்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான காலகட்டம். சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்களுக்கு முதன்மையான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். சில கல்வி நிறுவனங்கள் அவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். நல்ல இன்ஸ்டியூஷனுங்க, நல்லா ரன் பண்ணுறீங்க, சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசின் மூலமாக உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இது. இருந்த போதிலும் 11ஆம் இடத்தை குரு பார்ப்பது, முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு அருமையான காலகட்டம். திருமணம் கைகூடி வரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். இந்த விருச்சிக ராசிக்கு சந்திராசிரமம் 4, 5, 6 ஆகிய தேதிகளில் சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா.